Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முக்கிய பரீட்சைகள் தொடர்பில் கல்வி அமைச்சின் அதிரடி நடவடிக்கை. நீண்ட தூர பேருந்துகளில் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. மித்தெனியவில் மீட்கப்பட்ட ரசாயனங்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம். கொழும்பில் ஆற்றில் அடையாளம் தெரியாத ஆணின் சடலம் மீட்பு. பழைய முறையிலேயே மாகாண சபை தேர்தலை நடத்த ஆலோசனை. குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. நான்கு பேரை சுட்டுக் கொன்ற முன்னாள் இராணுவ சிப்பாய் கைது. விஜயராம இல்லத்தின் புதுப்பிப்பு பணிக்காக கொட்டப்பட்ட கோடிகள், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். மருதானை தொடருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் பணிகள் ஆரம்பம். தொடர்பட விரிவான செய்திகள். அடுத்த வருடம் முதல் சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய காலப்பகுதிக்குள் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காப்போத்த உயர்தர பரீட்சையை ஆகஸ்ட் மாதத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்போத்த சாதாரண தர பரீட்சையை டிசம்பர் மாதத்திலும் நடத்த திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத்த சாதாரண தர பரீட்சையை அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது. இதற்கமைய பாடசாலை விடுமுறை உரிய காலப்பகுதியில் வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ பாடசாலை கல்வி தவணை அடங்கிய நாட்காட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கம் நீண்ட தூர பேருந்துகள் அனைத்தையும் பயணத்துக்கு முன் கட்டாய அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்த திட்டமிட்டுள்ளது. இது எதிர்வரும் மாதம் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக கொழும்பு பெஸ்டியன் மாவத்தை மற்றும் மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மையத்தில் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் மேற்பார்வையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. நீண்ட தூர சுற்றுலா பேருந்துகளும் இந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் அவை அங்கீகரிக்கப்படாது. நூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகள் பயணத்துக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன் தகுதி சான்றிதழ் பெற வேண்டும். மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இதற்கான வழிமுறைகளை சுற்றறிக்கை மூலம் வெளியிட நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. நாடு முழுவதும் இத்திட்டத்தை விரிவாக்கும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வாகன பழுது பார்க்கும் இடங்களை ஆய்வு செய்து தகுதிச் சான்றிதழ் வழங்குவதற்கு அதிகாரமளிக்க நடவடிக்கை எடுக்க நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த செயல்முறையை நாடு முழுவதும் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மித்தெனிய தோராயாய பகுதியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் ரசாயன பொருள் என்று தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை மீட்கப்பட்ட இருபது ரசாயன மாதிரிகளில் பதினேழு மாதிரிகள் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அத்தோடு நெத்தோல் புட்டிய மற்றும் கந்தானை பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருட்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதாகவும் தொடர்புடைய அறிக்கைகள் அடுத்த வாரம் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மேலும் தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் இருபத்தி ஐந்து வாகனங்கள் குறித்து மத்திய குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பான சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்நிலையில் விசாரணைகளின் போது பெறப்பட்ட சரிபார்க்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக பதிவு செய்தல் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தி வாகனங்களை ஒன்று சேர்த்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இது போன்ற வாகனங்களை வைத்திருப்பதில் ஈடுபட்டுள்ள பெரும்பாலான நபர்கள் அரசியலுடன் தொடர்புடையவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கிரான்பாஸ் மோளவத்த பிரதேசத்தில் உள்ள ஆற்றிலிருந்து அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது என்று கிரான்பாஸ் போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது வயது மதிக்கத்தக்க ஐந்து அடி நான்கு அங்குலம் உயரமுடையவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமானது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது கொலையா அல்லது விபத்தா என்பது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் மாகாண சபை தேர்தலை பழைய முறையில் நடத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆங்கில ஊடகம் ஒன்று இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே எல்லை நிர்ணய செயல்முறை முடிவடைந்த பின்னரே தேர்தல் நடத்தப்படும் என்று ஜேவிபியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருந்தார். எனினும் இந்தியா உட்பட்ட தரப்புகளிலிருந்து அரசாங்கத்துக்கு அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த தீர்மானத்தில் மாற்றம் ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் சட்டத்தின் கீழ் நடத்த ஆலோசனை நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை அரசியலமைப்பை முழுமையாகவும் திறம்படவும் செயல்படுத்த மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்று இந்தியா கடந்த வாரம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையிலும் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து எழுவாங்கரை பகுதியில் உள்ள புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குள் இரவு வேளையில் காட்டு யானைகள் புகுந்து அட்டகாசம் செய்வதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அத்தோடு காட்டு யானைகள் வேலிகளை உடைத்து சேதப்படுத்திய பயன் தரும் வாழை, கரும்பு மற்றும் விவசாய தோட்டங்களை துவசம் செய்துள்ளதாக மக்கள் கூறுகின்றனர். இதுவரை காலமும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாகரை பகுதியிலே இவ்வாறு காட்டு யானைகளின் அட்டகாசங்கள் இருந்து வருகிறது. இந்நிலையில் அந்த காட்டு யானைகள் தற்போது மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து எழுவாங்கரை பகுதிக்குள் நுழைந்துள்ளதனால் அங்குள்ள மக்களும் அச்சத்தின் மத்தியில் தமது வாழ்வாதாரத்தை கழிக்க வேண்டிய துப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர். நகரை அண்மித்துள்ள பகுதிகளுக்குள் இவ்வாறு காட்டு யானைகளின் வருகை தருவதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தடுப்பதற்கு உடன் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லையேல் இங்குள்ள மக்களின் வாழ்வாதாரங்களும் முற்றாக பாதிக்கப்படும் நிலைமை ஏற்படும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். அண்மை காலமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் காட்டு யானைகளின் தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருவதோடு மக்களின் வாழ்வாதாரங்களும் பாதிக்கப்பட்டு வருகின்றது. எனவே உடனடி நடவடிக்கை எடுத்து காட்டு யானைகள் நகர்ப்பகுதிகளுக்குள் ஊடுருவாமல் இருக்க தக்க தீர்வினை முன்வைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். பண்டாரகமவில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட நான்கு கொலைகளுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் இராணுவ வீரர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் சந்தேக நபர் நான்கு பேரை சுட்டுக் கொன்றதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி பொரளையில் உள்ள ஸ்ரீசர உயன பகுதியில் இரண்டு இளைஞர்களை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரி அம்பாறையில் உள்ள சியம்பலாண்டுவ பகுதியில் பதுங்கியிருப்பதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையின் ஜெயவர்த்தனபுரம் முகாமின் கூட்டு விசேட சுற்றி வளைப்பு பிரிவுக்கு தகவல் கிடைத்தது. அதன்படி குறித்த நபர் நேற்று அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி பண்டாரகம துன்போதிய பாலத்துக்கு அருகில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி லலித் கோடகொட சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் அவரே துப்பாக்கிதாரி என்பது உறுதியானது. மேலும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பாணந்துறை தெற்கு அலுபோகவத்த பகுதியில் குடு நிலங்கவின் மாமனார் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலும் இவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சந்தேகிக்கப்படுகின்றார். மூன்று துப்பாக்கிச் சூடுகளும் டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கிகளை பயன்படுத்தி நடத்தப்பட்டன.
இந்த மூன்று சம்பவங்களில் நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபரிடம் பத்து கிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இராணுவ சேவையிலிருந்து தப்பியோடியவரான இந்த சந்தேக நபர் குற்றவாளிகளான குடுசலிந்தோ, தெஹிபாலே ஐயா, தெஹிபாலே மல்லி மற்றும் வெலிகம சகான் ஆகியோருடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்ததாகவும் அவர்களுக்கு கூலிப்படையாக செயல்பட்டிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் தமன போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் விஜயராம இல்லத்தின் புதுப்பிப்பு பணிக்காக மட்டும் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ரத்னசிறி இதுகுறித்து கருத்து வெளியிட்டுள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முப்பதாயிரம் சதுர அடி பரப்பளவு கொண்ட குறித்த வீட்டை மஹிந்த ராஜபக்ச ஆக்கிரமித்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அவரை குறித்த வீட்டிலிருந்து வெளியேற்றியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை நீக்குவதற்கான சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலை கால்டன் இல்லத்திற்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க மருதானை தொடருந்து நிலையத்தின் புதுப்பித்தல் பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. கனவு இலக்கு திட்டத்தின் கீழ் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இந்த திட்டம் ஆரம்பமாகும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். கொழும்பு மாவட்டத்தில் இரண்டாவது பெரிய தொடருந்து நிலையான மருதானை நிலையம் நாட்டின் மிக முக்கியமான பாரம்பரிய நிலையங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. முதன் முதலில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மர அமைப்பாக கட்டப்பட்டதுடன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று ஜூலை பனிரெண்டில் ஒரு நிரந்தர கட்டிடம் திறக்கப்பட்டது. அத்துடன் பிரிட்டிஷ் பாணியில் கட்டிடக் கலைஞர் சாலி மரியக்கர் வடிவமைத்த தற்போதைய நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு நவம்பர் ஒன்பதில் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் புதிய புதுப்பித்தல் பணிகள் நிலையத்தின் வரலாற்று தன்மைக்கு சேதம் ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளை மட்டுமே உள்ளடக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.